மரண அறிவித்தல். யாழ் பெரியபளையை பிறப்பிடமாகவும் கல்கிசை, கொழும்பு, கனடா ஆகிய இடங்களை வசிப்பிடமாகவும் கொண்ட தவபாக்கிய அம்மா சுவாமிநாதன் அவர்கள் 13/11/2025 வியாழக்கிழமையன்று காலமானார். அன்னார் காலம் சென்றவர்களான செல்லத்துரை சின்னப்பிள்ளை தம்பதிகளின் அன்பு மகளும், தாமோதரம் பிள்ளை செல்லம்மா தம்பதிகளின் அன்பு மருமகளும், காலம் சென்ற சுவாமிநாதன் அவர்களின் அன்பு மனைவியும், ரவீந்திரன் பிரித்தானியா, கவிதா கனடா, புவீந்திரன் கொழும்பு, சுகிர்தா கனடா, விஜிதா பளை, கோபிகா கனடா ஆகியோரின் பாசமிகு தாயாரும், ஸ்வர்ணா, கிருஷ்ணதாசன், அனுசா, தினேஷ், முருகானந்தன், கிரண் ஆகியோரின் பாசமிகு மாமியாரும், நடராஜா அவர்களின் அன்பு சகோதரியும், மாலினி அவர்களின் அன்பு மச்சாளும், டிசான், ஹெர்சோன், சனுசா இம்ராஸ், அஸ்வின், அனுஷ்கா, மதுமிதா, அமரா, அகில், கவிராஜ், அபினித், யோடன் ஆகியோரின் அன்பு பேத்தியும், பிரியானந்த், தயோமி ஆகியோரின் அன்பு அத்தையும், காலம் சென்ற நாகரட்னம் செல்வநாயகி, காலம் சென்ற தர்மகுலசிங்கம் அன்னமுத்து, காலம் சென்ற தனபாலசிங்கம் இந்திராணி, காலம் சென்ற அருமைநாதன், காலம் சென்ற சந்திரதேவி, தர்மராஜசிங்கம் சர்வேஸ்வரி, திருச்செல்வநாதன் உமா, அரியமலர் பாலசுப்ரமணியம், சிவநாதன் கோமதி ஆகியோரின் அன்பு சகலியும் ஆவார். அன்னாரின் இறுதி கிரிஜிகள் 22/11/2025 முற்பகல் 1 மணி முதல் 3 மணியளவில் எட்மன்டோன் AB T5M 2N9 கனடாவில் நடைபெறும். பிஹைண்ட் மீ ஊடாக இவ் அறிவித்தலை உற்றார் உறவினர் நண்பர்கள் அனைவரும் ஏற்றுக்கொள்ளுமாறு கேட்டுக்கொள்ளப்படுகின்றீர்கள். தகவல் குடும்பத்தினர். மகள் விஜி. தொடர்புகளுக்கு 0765284952. மரண அறிவித்தல் கேட்டீர்கள்.